டேய் என்னடா மாப்பிள்ள இப்ப எந்த பாட்டை போட்டு விட்டுட்டாங்க? பாட்டுக்கிட்ட மாத்தி கித்தி போட்டான்னு போல இருக்கல, சீக்கிரம் போய் நிப்பாட்ட சொல்லு. இந்த பாட்டெல்லாம் எங்க அப்பா சீர் கொண்டு வருவாரு பேரு, அப்பதான் போடணும். இல்ல நீ வேற வெறுப்பேத்தாதுல, சீக்கிரம் வா, குளிச்சு ரெடி ஆகணும். அவ்வளவு பொம்பளை பிள்ளைல வர்ற நேரம் நம்ம டிக்டாப்பா ரெடி ஆகி நின்னாதான் அவ்வளவும் நம்மள பாக்கும். ஆமா ஆமா அதுவும் சரிதான். வா வா சீக்கிரம் போய் ரெடி ஆகும். நம்மளும் என்னமோ ரேடியோ செட்டு கரவே பந்தல் கரவே மாதிரி வேலை செய்யற மாதிரி சமையல் கரை மாதிரி இருக்கும். இந்த காஸ்டியூம்ல நல்லா சூப்பரா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வருவோம். ஐயா எப்படி கலக்கலா வாரேன்னு மட்டும் பாரு. வா வா பார்க்க தானே போறேன் வா.
இவ சந்தியா, யாரை தேடிக்கிட்டு இருக்க நீ? இவ லூசு கிறுக்கி, நான் யாரையும் தேடுறேன்னு நீ பாத்தியோ? இல்ல உன் ஃப்ரெண்டை தேடுறியோன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்ல.
ஆமா அதானே, அந்த பையனை எங்க ஆளையே காணோம்.
அவன் எந்தால போனா உங்களுக்கு என்ன? நீங்க ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்கியே? அது ஒண்ணும் இல்ல சந்தியா, சும்மா நாங்களும் சைட் அடிக்கலாமேன்னு தான். இவ சோனி, நீ அவ எப்படி பேசுறது? சோனிகா அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு. இப்ப நீங்க வேற சும்மா இருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அந்த பையல என்ன காணுமேனு. ஐயே சொந்தக்கார பிள்ளை தானே இது? ஆமா ஆமா சோனி, அந்த சரணுக்கு அத்தை பிள்ளை தானே இந்த சரண்யா, அவன் கண்டிப்பா வருவான் பாரு. ஆமா தாய் மாமன் சீசமந்து வராண்டி, அவன் தங்க கழுசு கொண்டு தாராண்டி, அந்த குள்ள பையதான் வருவானே. இவ சோனி, குள்ளம் கிள்ளன்லாம் கிண்டல் பண்ணாத பத்துக்க. ஆமா அவன் குள்ளம் தானே, குள்ளமணிய குள்ளமணின்னு தான் சொல்ல முடியும். இவ உருவத்தை வச்சுலாம் கிண்டல் பண்ணக்கூடாது, அது பாடி ஷேமிங். அப்படி பண்றதெல்லாம் தப்பு பத்துக்க. அப்படி சொல்லாத சோனி. அடையப்பா சந்தியாளுக்கு கோவலாம் வருதே. சரி சரி கோவப்படாத, நான் எதுவும் சொல்லல அந்த குள்ளமணியை. அக்கா யாரக்கா குள்ளமணின்னு சொல்றா? அதுவா, அது உனக்கு வருங்கால மச்சான். மச்சானா? ஆமா மச்சான பாத்தீங்களா மளவாள தோப்புக்குள்ள. இப்ப சோனி அவகிட்ட என்ன பேசணும்னு தெரியாம இப்படி பேசிட்டு இருக்காத பத்துக்க, அடி வாங்கிருவ நீ. யாருக்கு அது? எனக்கு காட்டுங்களா? சரி சரி சந்தியா கோவப்படுறா, நான் உனக்கு அப்புறம் காட்டுறேன் என்ன, போ போய் விளையாடு நீ. ஆ சரிக்கா, நான் அம்மா கிட்ட போயிட்டு வரேன். ஆ சரி போ போ. இவ கிறுக்கி, உனக்கு அறிவே கிடையாது தெரியுமா? சாந்தா என்னாச்சு? அந்த பிள்ளை இருக்கும்போது இதெல்லாம் சொல்றியே, அவ போய் நேரா அம்மட்ட சொல்லி கொடுத்துட்டானே என்ன பண்ணுவ? அம்மட்ட சொல்லி கொடுத்தா நீ மாட்டிக்கிட்டு சாவு, எனக்கு என்ன வந்துச்சு? சீ இப்படிலாம் இருக்காதப்ப ஜோனி, அவன் எனக்கு ஃப்ரெண்டு தானே. ஆ ஆ நடிக்காத, நாங்க நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
சோனி அங்க பாரு, அங்க பாரு, யார் வரான்னு பாரு.
சரண் ஏ இங்க பாருங்க பே, இவங்களெல்லாம் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. இவங்களாம் இங்க சமையல்காரங்களா வேலை செய்றாங்க.
என்னது சமையல்காரனா? எங்களோட பார்த்தா சமையல்காரனா மாதிரியா இருக்கு.
ம் ஆமா, பார்த்தா பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு சமையல்காரனுக்கு. நீங்க இங்க சமையல் வேலை செய்றீங்களோ? என்ன உங்களை மாதிரியே ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்திருக்கோம், அதனாலதான் ஒருவேளை அவங்களா இருக்குமோன்னு யோசிச்சுட்டு நின்னோம்.
நீங்க அப்படியே யோசிச்சுட்டு நில்லுங்க, நாங்க இதோ வாரோம். அதுக்கப்புறம் தெரியும் நாங்க யாருன்னு. ஆ அப்படி சொல்லு மாப்பிள்ள.
இருந்தாலும் இந்த வாயாடிக்கு கொழுப்பு அதிகம் தான். அம்மா எல்லாரும் எப்போ வந்தீங்க?
நாங்க வந்து ஒரு அரை மணி நேரம் போல ஆச்சு.
அப்படியா? ஆன்ட்டிலாம் எங்க?
அவங்க எல்லாரும் உங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் ரெடி ஆகவே இல்லை. அதனால நீங்க போய் ரெடி ஆகுங்க, வந்திருக்க கெஸ்ட் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு காஃபி டீ ஜூஸ்ன்னு போட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
அச்சோ, அவங்க எதுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க? எங்க ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்களே, அவங்களே பாத்துப்பாங்களே.
யாருமே எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்களாம், அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஐயோ அப்படியா? ஆமா, எல்லாம் கிச்சனுக்கு போனா அதுங்க போட்ட மேக்கப் உரிக்கிறோம்னு சொல்லி போகாம உட்கார்ந்துருக்கோம். சரி, நாங்க இப்ப ரெடி ஆயிட்டு வந்துடுறோம்.
என்ன ரெடியாக போறீங்க? என்ன ரெடி ஆனாலும் இதே ஃபேன் ஷர்ட் தானே ஒன்று போட்டுட்டு வர போறீங்க. பெரிய இது மாப்பிள்ளை மாதிரி என்னமோ வர போறவ தான் முணுக்குறீங்க. போங்க போங்க. இன்னும் குளிக்காம ஊத்த நிறையா சுத்திட்டு இருக்கீங்க. உங்க வீட்டுக்கு எல்லாரும் வந்தாச்சுக்கிற கெஸ்ட் எல்லாம், நீங்க இன்னும் குளிக்கவே இல்லை.
இங்க பாரு, மனுஷன் காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும். பொம்பளை பிள்ளைல நீங்க வீட்டுல அது பாட்டுக்கு அசால்ட்டா உட்கார்ந்துருப்பீங்க. எங்களெல்லாம் வெளியே தெருவுல அலைஞ்சி அங்க போய் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு அலைய விடுற எங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம்.
ரொம்ப முணுக்காதீங்க. வெளியே போற உங்களுக்கு தான் கஷ்டம்னு, வீட்டுக்குள்ளே இருக்க எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும்.
சரி சரி, உங்க பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கிடுங்க. நாங்க குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வாரம் இருங்க.
போங்க போங்க, கப்பு தாங்கல. சடங்கு வீட்டுக்கு வந்திருக்கவங்களாம் மயக்கம் போட்டு செத்துற போறாங்க. அப்புறம் கொலை கேஸ்ல தான் உள்ள போனோம். ஒழுங்கு மரியாதையா ஓடிருங்க.
இருந்தாலும் வாய் ரொம்ப அதிகம் தாண்டா மாப்பிள்ள இந்த பிள்ளைக்கு.
இப்ப சரண்யா, வெளியே போறப்ப எனக்கு போர் அடிக்குது. எவ்வளவு நேரம் தான் இங்கே இருக்குது? இப்ப சஞ்சனா, என் கூட கொஞ்ச நேரம் இருடி. எனக்கும் வெளியே வந்து எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வெளியே வரக்கூடாதுன்றாங்க, எரிச்சலா வருது. ஆ, உன்னையும் உள்ள இருக்க சொன்னவனா நீ இரு, அதுக்கு இதுக்கு நானும் இருக்கணும். எரிச்சலா வருது திரும்ப எனக்கு. இப்ப ஏன் இப்படி பேசுற? உனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்ல, அப்ப உனக்கு துணைக்கு நான் தானே இருப்பேன் கூட. அம்மா நானும் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன்ப்பா அப்படிலாம் சொன்னா கூட நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ஓடிடுவேன். அதெல்லாம் விட மாட்டாவ, எல்லாரும் பிடிச்சி உள்ள உட்கார வச்சிருவாவ, உள்ள இருந்துதான் ஆகணும். ஆ, அதெல்லாம் நான் இருக்க மாட்டேப்பா, நானும் எந்திரிச்சு வெளியே ஓடிடுவேன். ம், பாப்போம் பாப்போம், பார்க்க தானே போறேன் நானும்.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா வந்தவ போட்டுக்கிட்டு இனிமே உங்க கடைக்கே வரக்கூடாதுன்னு தான் இருந்தேன் என்னாச்சே.
என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே?
ஆமா வேற என்ன, உங்கள்கிட்ட நகையை செய்ய சொல்லி காசை கொடுத்துட்டு நாங்க கடைக்கு வந்தா கடையில ஆளை காணோம். போனை பண்ணனா போனே எடுக்க மாட்டேங்கியாரு. அப்ப வேற என்ன நினைக்கிறது? நாங்க இவ்வளவு தூரம் நாங்க வந்துட்டு அங்க எங்க அலைஞ்சு திரிஞ்சிட்டு மறுபடியும் இப்போ உங்க கடைக்கு மறுபடியும் வந்துட்டு இருக்கோம். எங்க நிலைமை என்னன்னு தெரியாம நீங்க வேற போன் எடுக்க மாட்டேங்கியாரு. அப்புறம் எப்படி உங்க மேல நம்பிக்கையா இருக்க தோணும் எங்களுக்கு? அடுத்த முறை கடையில உங்ககிட்ட செய்ய கொடுக்க தோணும்?
உங்க நகை விஷயமா தான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, அதனாலதான் லேட்டு. இப்ப நகை ரெடியா இருக்கு. நகை ரெடியா கொண்டாங்க போட்டோம், நேரம் ஆகுது. அங்க தாய் மாமனை காணான்னு தேடிட்டு டக்காவலாம். தாய் மாமா எங்க வரலையா வரலையான்னு அவ்வளோ வரைக்கும் கேட்காவன்னு எங்க தங்கச்சி போன் அடிச்சுட்டு டக்கா. சீக்கிரம் சீக்கிரம் நகையெல்லாம் செஞ்சாச்சியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணலாம் நேரம் இல்லைன்னாச்சு, சீக்கிரம் தாங்க.
அங்கதான் வச்சிருக்கேன், எந்த எடுத்தார் தாங்கய்யா. நீங்க கேட்ட அஞ்சு பவுன் ஆறம் செய்குலி சேதாரம்னு அவ்வளோத்தையும் போட்டு தீட்டிருப்பியரே.
எங்க கொண்டாங்க, நான் கொஞ்சம் வச்சு பார்க்கட்டும்.
சாச்சா அப்படியெல்லாம் போடல, அதை நீர் தெரிஞ்சவரு எப்பயும் என்கிட்ட தான் வாங்குறியன்னு தெரியாதவளா இருக்கேனா, அதனால உங்களுக்கு குறைச்சு தான் போட்டிருக்கேன். இந்த பில்லை பார்த்தா நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும் எவ்வளவு குறைச்சு போட்டிருக்கேன்னு. மற்ற ஆளுகளுக்கு மாதிரி நான் உங்களுக்கு போடல போய். ஆமா கேட்டா இப்படிதான் சொல்லுவியரு. நமக்கு தொழில் சுத்தமா வாழ் சுத்தமா ரொம்ப முக்கியம். அதனால நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன்.
அடாடா அருமையா இருக்கே, காத்து போலதான் இருக்கோ.
அஞ்சு பவுனுக்கு இவ்வளோ பெரிய ஆரஞ்சு செயினா வேறு எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். ம் சரி சரி, எப்படினாலும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தானே வரோம். ம்
சரி சீக்கிரமா இதை பாக்ஸ்ல போட்டு தாங்க. எதா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கிடுவோம். எனக்கு அங்க நேரம் ஆகுது. ரமணி நீ மாட்டி அழகு பார்த்தது போதும், குடு. அவங்க போட்டு தரட்டு நம்ம போவோம். உங்க அக்கா வேற வெளியே ஆட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு நிக்குது. உங்க அக்காவை நைசா பொருளை பார்த்துட்டு இங்க இருந்து விட்டுட்டு வந்துட்டா. இல்லைன்னா நகை கடையில அது வந்திருந்தா அது எதையாவது பார்த்துட்டு நின்று நேரம் ஆக்கிடும்னு.
ஆமாங்க, இதை பார்த்தேன்னா அவ்வளவுதான். வயிற்றுச்சல்லே அது என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே வருவா. இது அங்கே அவளுக்கு போட்டு விடுவோம்ல, அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். அங்கே பாக்ஸில் வைக்க சொல்லுங்க.
ஆ சரி சரி, அதெல்லாம் பண்ணி பக்காவா தந்துருவாரு. இந்தாங்க பிடிங்க, அப்ப நல்லா வச்சு அழகா தாங்க சாமிகிட்ட வச்சு இந்த மாதிரி நிறைய நகை வாங்கணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு தாங்க பாப்போம். ஆ கொண்டாங்க பேக் பண்ணி தாரு.
அடடடடடடா, என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கானுவே. ஏன் முக சடங்குக்கும் இந்த மாதிரி அழகா டெக்கரேஷன் பண்ணி நம்மளும் போட்டோ ஷூட் எடுக்கணும். கடனை உடனே வாங்கினாலும் செஞ்சிடணும்ப்பா. என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கானுவே. இதில் போட்டோ ஷூட் வேற வைக்கணுவாலாம். என்ன அழகா இருக்கு. இதுலலாம் நம்ம உட்கார்ந்து பார்க்கவா முடியும்? காசு கொடுத்து வாங்கி செஞ்சு நம்மளும் இதில் உட்கார்ந்து நாலு போட்டோ எடுத்துட்டு போவோம் போகும்போது.
அட என்ன இவா இங்க உட்கார்ந்து தனியா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா?
அடாடாடாடாடா, இந்த சாருமதி அக்காக்கு என்ன வாழ்க்கடா, நமக்கு தான் வச்சிருக்கே.
ஏலா உமா குந்தாணி, என்னலா இங்க உட்கார்ந்து தனியா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ம் சரக்கு அடிக்காத சரக்கு சரக்கு யாரு உன் பிரியனா வாங்கிதானா?
இல்ல அப்ப அது என்னதுலா?
நல்லா தெரியாத மாதிரி கேப்பா. கொக்கா கோலா குடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நீ வேற.
ஓ கொக்கோ கோலாவா?
இவ்வளவு நேரம் வந்தவங்களுக்கெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்திருக்கேன். எவளும் நமக்கு கூல் ட்ரிங்க்ஸ் தரல. அதனால சரி நம்மளும் வீட்டுக்கு விருந்தா வந்தவையே தானே, நம்மளே எடுத்து குடிச்சு விடுவோன்னு எடுத்துட்டு வந்து இங்கே ஓரமா உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஏதோ குடிகாரன் ஓரமா உட்கார்ந்து குவாட்டர் அடிக்க மாதிரி வந்து உட்கார்ந்துருந்தா வேற சரக்கு தான் அடிக்கும்னு நினைக்க முடியும்.
ஏட்டி நீ இவ்வளவு நேரம் எங்க போன? ஆமா இந்த லட்சி கிச்சிலாம் என்ன என்ன பண்ணிட்டு அடக்கு, இன்னும் பாத்திரமா கழுவிட்டு அடக்குதுவே.
ஆமா, நாங்க கடைக்கு போனேன், பால் முடிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து வேற பால் இல்லைன்னவ அந்தால கடைக்கு போயிட்டு பாலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். லட்சு மறுபடியும் காப்பி போட்டுக்கிட்டு இருக்கு.
ஏடா நம்மளும் எதுக்கு வந்தோங்கிறதே மறந்து முழு சமையல்காரங்களா மாறிட்டோம்னு நினைக்கேன். இந்த லட்சி என்னன்னா வார போற அவ்வளோ இருக்கும் காப்பி போட்டு கொடுக்கன்னு பாத்திரம் சட்டி பானையெல்லாம் கழுவி போட்டு எடுத்து செஞ்சுட்டு அடக்கு. இந்த சரசு என்ன டம்ளர் புறக்கிட்டு அலையுது அங்கங்க. நம்ம எதுக்கு தான் அங்க வந்தோம்? சடங்குக்கு கெஸ்டா தானே வந்தோம். அப்புறம் எதுக்கு விழுந்து விழுந்து வேலை செஞ்சுட்டு அடக்கியங்க? நம்மளும் கெஸ்டா வந்தையே கெஸ்ட் மாதிரி நல்லா உட்கார்ந்து ஜூஸ் ஜூஸ்னு குடிச்சிட்டு தின்னுட்டு கிளம்பி போகலான்னு பார்த்தோன்னா நீங்கள் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சு எச்சலை பிறக்காம விட முடிய போல இருக்க. அடுத்த ரவுண்டு பிரியாணி போடுவாவ சடங்கு முடிஞ்சதும். அங்கேயும் போய் எச்சலை பறக்கிட்டு நில்லுங்க, ஆளுக்கு ஒரு பெட்டியை திக்கிக்கிட்டு கொடுங்க கொடுங்க எச்சலையை கொடுங்கன்னு.
சரி சரி உமா, ரொம்ப கொந்தளிக்காத, குடிச்சாதான் உண்மையெல்லாம் வெளியே வரும்னு சொல்லுவாங்க. நீ என்னமோ சரக்கு போட்ட மாதிரி உண்மையெல்லாம் இப்படி உளறியே. இல்லை அது உண்மையாகவே கூல்ட்ரிங்க்ஸ் தானே, இல்லை வேற எதுமா யாராவது சரக்கு மிக்ஸ் பண்ணி வச்சதை எடுத்து தெரியாமல் குடிச்சிட்டியா?
இந்தா வேணும்னா நீ கொஞ்சம் குடிச்சு பாரு.
ஏம்மா எனக்கு வேண்டாம்மா, நீயே குடி.
சரசு, ஆ காப்பி போட்டுட்டீங்களக்கா? ஆமா சரசு, இந்தா இந்த காப்பியை கொண்டு போய் அங்க வெளியே இருக்கையிலுக்கு கொடு பாப்போம். ஆ சரி கொண்டாங்கக்கா. லட்சுமி அக்கா, ஆ ரெடி ஆயிட்டீல?
ஆமா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. வந்தையிலெல்லாம் நல்லா அழகா உபசரிச்சு கவனிச்சுக்கிட்டே இல்லை, ரொம்ப நன்றிக்கா.
அதுல என்ன இருக்கு, நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் இந்த ஒத்தாசை கூட செய்யலைன்னா எப்படி?
இருந்தாலும் நன்றி சொல்ல வார்த்தை இல்லைக்கா. எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டியே. நான் கொஞ்சம் வேலையா இருந்தாலும் நீங்க அழகா கவனிச்சுக்கிட்டியே. வந்தையெல்லாம் யார் யாருன்னு கேட்காவ. நான் என் சொந்தக்காரவியன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
அப்படியாக்கா சொன்னீங்க?
ஆமா, எனக்கு ஒரு அக்கா இருந்தா இப்படி தானே என்னைய கவனிச்சுக்கிட்டு இருந்திருப்பாவே. நீங்க எவ்வளவு அழகா கவனிச்சுக்கிட்டு அவ்வளோ வரையும்.
சரிக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நான் கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
ஆ சரிக்கா.
சார்மதி, சார்மதி, எனக்கு போட துணிமணி எடுத்து வச்சியா?
ஆ என்ன? இந்த வாரேன் இருங்க. சரிக்கா, நான் கொஞ்சம் இருங்க, நான் இந்த எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிக்கா. எல்லாத்துக்கும் இந்த மனுஷனுக்கு நான் தான் வரணும்.
அக்கா, சாருமதி அக்கா போயிட்டாவளா? ஆமா, இப்பதான் போனா, வேற என் வீட்டுக்காரர் கூப்பிட்டாவன்னு சொல்லிட்டு. என்னாச்சு? பத்ராளி அக்கா திட்டிட்டு அடக்காவ, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை, வந்தோமா ஒரு இடத்துல ஓரமா உட்கார்ந்தோமா தலையை கட்டிட்டு போனோமோன்னு இல்லாம என்னத்துக்கு கடந்து இப்படி வேலை செஞ்சுட்டு அடக்கியேன்னு. ஆமா, அவி அப்பயே சத்தம் போட்டாவ. நான் தான் ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் காப்பியை ஊத்தி கொடுத்துட்டு நான் தான் வந்துடுறேன்னே. மறுபடியும் வர வர ஆளா வந்துகிட்டு இருக்கு, நம்ம ஒவ்வொருத்தருக்கா ஊத்தி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. வேற நம்ம சாருமதி சட்டை பார்த்துக்கிட்டியோன்னு சொல்லிட்டு வந்துகிட்ட வேற நம்ம பாட்டுக்கு கண்டுக்காம இருந்தா நல்லா இருக்காது பத்தியா? அதனாலதான் வேற நான் செஞ்சிட்டு இருந்தேன். ஆமாக்கோ, ஆனா சத்தம் முடியாவே. சரி, நம்ம போய் இப்போ ஓரமா உட்கார்ந்துக்கிடலாம். இனிமேதான் சாருமதி அக்கா வந்துட்டாவல்ல, இந்த பாலெல்லாம் காய்ச்சி போட்டாச்சு, இனிமே அவிய பாத்துக்கிடுவாவ. ஆமா வாங்க, நம்மளும் போய் ஒரு ஓரமா நிப்போம். இந்த பிள்ளைகள் அங்கனதான் நின்னுச்சுவே. அதுவ கூட போய் நின்றுட்டு தலைக்கு தண்ணி ஊத்துனாவனா பிள்ளைக்கு ஊத்துனாவனா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்புவோம். ஐயே சரசு, என்னாலெல்லாம் சாப்பிட முடியாது. எனக்கு சாப்பிட்டேன்னா உடம்புக்கு ஒத்துக்கிடாது பத்துக்கு. அந்த மாதிரி தீட்டு வீட்டுல சாப்பிட்டா எனக்கு இப்பயே தலை சுத்து தலைவலி ஒரு மாதிரி கிருகிருன்னு வராப்புல இருக்கு. நானே இப்ப பெரிய பொண்ணு கார்ல தான் போய் படுத்துக்கிடலாமான்னு இருக்கேன். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு பொறுமையெல்லாம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமான்னு தான் இருக்கேன். வேற வரலனாலும் அது தப்பா இருக்குமென்ட்டு தான் நானே வந்தேன். எனக்கு நல்லா முடிய மாட்டேங்குது பத்துக்க. இங்க வேற பச்சை தண்ணி குடிச்சாலும் எனக்கு வேற முடியாது, ஒரே வாந்தியா வரும். நானால போய் கார்ல உட்கார்ந்துக்கிடியே. நீங்கள் பார்த்து பொறுமையா வரியலாடே, பிள்ளைகளையும் பத்திரமா கூட்டிட்டு வந்துரு, நான் கார்ல இருக்கேன். என்னக்கு இப்பயே போய் கார்ல உட்கார போறீங்களா? ஆமா சரசு, நல்லா முடிய மாட்டேங்குது பத்துக்க. நானே வேற என்ன பண்ணேன்னு தான் செஞ்சுக்கிட்டு நின்னேன். ஒரு டம்ளர் காப்பி கூட குடிக்கப்படாதோ? இல்லாட்டி ஒரு காப்பியாவது போட்டு குடிங்க. இங்க பச்சை தண்ணி கூட குடிக்கப்படாது, குடிச்சா எனக்கு ஒரு மாதிரியா வந்துடும். ஒரு நாற்பதாவது கழிக்கணும் பத்துக்க. சரிக்கப்ப என்ன கொஞ்ச நேரம் அங்கே பத்திராளி அக்கா கூட வந்து உட்காருங்க. அதுக்கப்புறமா தலைக்கு தண்ணி ஊத்துனதுக்கப்புறம் சாப்பிட்ற நேரத்தில் வேணா போய் அங்கே காரில் உட்காருங்க. சரி பாக்கேன், முடிகிற வரைக்கும் உட்காரியே. ரொம்ப முடியலன்னா போய் நான் காரில் படுத்துக்கிட்டேன் என்ன. அப்புறம் பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு பெரிய பொண்ணுட்டையும் சொல்லி கூப்பிட்டுட்டு வா. ஆமா, அந்த பெரிய பொண்ணு எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவளுங்கனங்கனையாவது தான் சுத்திக்கிட்டு இருப்பா. கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் தூக்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அலைஞ்சால. ஆமா, அவ்வளோ ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ரேக்கோட தூக்கிட்டு எங்கேயாவது போய் உட்கார்ந்து குடிச்சிட்டு இருப்பாள்வளா இருக்கும். வாங்கக்கா போய் பார்ப்போம். ஆ வா வா.